வழக்கறிஞர் சிவா இது தொடர்பாக நம்முடன் தொடர்பில் வந்திருக்கிறார். வணக்கம் சார், சொல்லுங்க, இந்த வழக்கு இவ்வளவு நீண்ட வரலாறு கொண்ட இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு முடிவை இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பாக சொல்லி இருக்கிறார்கள். தமிழக அரசுக்கே அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்த கூடுதல் தகவல்களை நீங்க சொல்லுங்க சார். இதை இதை எப்படி பார்க்கறீங்க நீங்க முதல்ல?
ஆ வணக்கங்க. இதை இது ஆக்சுவலாக ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கூட கலந்தாலோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அதே சமயம் நூற்றி அறுபத்தொன்று அப்படிங்கிறது ஒரு கற்றற்ற அதிகாரம், மாநில அரசுக்கு உண்டான ஒரு அதிகாரம்ங்கிறதா நாங்கள் தொடக்க நாள்ல இருந்தே சொல்லி வந்தோம். இன்னைக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது. அப்போ நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு கீழே வந்து மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு மத்திய அரசு வந்து நாங்கள் அப்படி சொல்ல வரல, அவங்க நூற்றி அறுபத்தி ஒன்று கீழே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்ட நீதிபதிகள் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றின் கீழ் மாநில அரசு தன்னுடைய முடிவை தாராளமாக எடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஏழ்வர் வழக்குன்ட்டு இல்லை, இது பொதுவாகவே ஒரு இந்திய அளவில் ஒரு முக்கிய தீர்ப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதாவது சார், ஏற்கனவே வந்து மாநில அளவுல இங்க வந்து சட்டமன்றத்திலே தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது இதற்கு முந்தைய காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும், தற்போதைய பாஜக அரசாக இருக்கட்டும், இதற்கு கடுமையான எதிர்ப்பை வந்து அவங்க பதிவு செய்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில இந்த தீர்ப்பு இப்படி வந்திருக்கிறது, இது எத்தகைய பின்னணி கொண்டது அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
இல்லை, சமீப காலமாக தொடர்ந்து மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட விடுதலை வரவேற்று தான் பேசிட்டு இருக்காரு. இன்னொன்று, தமிழகத்தை பொறுத்த வரையிலும் இருபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்துட்டாங்க, உங்களை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஒட்டுமொத்த குரலாக இருக்குது. சட்டமன்றத்தில் இரண்டு முறை இது வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி விவாதிச்சாச்சு, அனைத்து கட்சிகளும் இதுக்கு ஆதரவு தான் இருக்காங்க. அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து மாநில அரசு நூற்றி அறுபத்தி ஒன்றின் கீழ் விடுதலை செய்த அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு கலிஃபுல்லாவோட ஜட்ஜ்மெண்ட், நீதியரசர் கலிஃபுல்லாவோட ஜட்ஜ்மெண்ட்ல சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அது கிளியர் ஆயிருக்குது. அதே சமயம் இப்போ வழக்கு எதுவும் நிலுவையிலையும் இல்லை, அந்த வழக்கையும் முடிச்சு வச்சுட்டாங்க. நூற்றி அறுபத்தி ஒன்றின் கீழ் இப்போ மாநில அரசு தாராளமாக இன்னைக்கே கூட முடிவு எடுக்கலாம்.
தமிழக அரசு சார்பில் அங்கு யாரும் வந்து வாதாட வந்திருந்தார்களா? அது தொடர்பான ஏதாவது கருத்து அங்க பரிமாறப்பட்டதா? அவர்கள் தரப்பில் ஏதாவது சொன்னார்களா?
ஏன்னா தமிழக அரசு தொடர்ந்து நூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிறது வந்து மாநில அரசுக்கான உரிமை அப்படிங்கிறதுலையும், இந்த ஏழ்வர் விடுதலை அப்படிங்கிறது பேரறிவாளன் உள்ளிட்டோர் விடுதலைங்கிறது இந்த அரசினுடைய கொள்கை முடிவுங்கிறது தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது அதனுடைய சாராம்சத்துல தான் இந்த வழக்கே நடந்துச்சு.
அண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.